குழந்தைய அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுவடையாட்சி செய்யோயா வெற்றி வேறு முருகனுக்கு சுப்பிரமணிய சுவாமி என்பார்ேயன் என்பார் சுவாமிநாதன் என்பார் பாலசுப்பிரமணியன் என்பார் கருநாகரன் என்பார் கதிர்வேர என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேரர் என்பார் பரமகுரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் கூறு போட்டவனா சுனாமியை விரட்டிவிட்டவனா கொடுத்த பொக்கிஷமா திருமலை சுவாமியா அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி செல்வன் என்பார் சீரன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலை ஆண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானவடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் சந்த குரு என்பார் பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தமிழ்காத்த தெய்வமாத்தனா சஸ்தி கவசம் கொண்டவனா அப்படி பட்டு ரொம்ப ரொம்ப சின்னவனா

செல்வத்தை எல்லாம் கொடுப்பான அப்படிப்பட்ட 哎。